நாம் இன்னைக்கு கோவைக்காய் அவியல் தான் பண்ண போகிறோம். அவியல் பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் 3 பச்சை மிளகா, 2 துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எல்லாம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து அரைச்சி எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ கோவக்காவை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பில் பேன் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற கோவக்காய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு கோவக்காவை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கோவக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துடலாம். தேங்காய் விழுதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துடலாம். தயிர் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது கூட கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷத்துக்கு வேக வச்சு இறக்குனா டேஸ்டான கோவக்காய் அவியல் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.